வணக்கம் வள்ளுவரே. ஆண்டொன்று போனால் வயதொன்று போகும், அதற்கு முன்னாலே வா வான்னு கவியரசர் கண்ணதாசன் பாடி வச்சிருப்பாரு. காலம் என்னமா உருண்டு ஓடுதுன்னு நினச்சி பார்க்கும்போது அது எப்படிப்பட்ட உண்மைன்னு தோணுது வள்ளுவரே. அப்பனே, எதுக்கு ஆண்டுக்கு போற? செல்வம் இளமையின் நிலையாமை மட்டுமல்ல, வாழ்க்கையின் நிலையாமையும் புரிஞ்சுக்கிட்டோம்னா ஒவ்வொரு நாளும் நாள்காட்டியில் நாளின் தாளை கிழிக்கும்போது அது நாள் அல்ல, நம் உயிரை அறிந்தெடுக்கும் வாழ்னு புரிஞ்சுக்கலாம். அதைத்தான் நாள் என ஒன்று போல் காட்டி உயிர் ஈரும் வாழ் அது உணர்வார் பெறின்ன நிலையாமை அதிகாரத்தில் முந்நூற்றி முப்பத்தி நாலாவது குறளாக சொல்லி வச்சேன். அதனால் நம் உயிரை அறியும் வாளான நாளை பயனுள்ள வகையில் கழிக்கணும், நாட்டுக்கும் சமுதாயத்துக்கும் பயன்படணும்னு நம்ம புரிஞ்சு நடந்துக்கணும். என்னமா சொல்லி அசத்திட்டீங்க வள்ளுவரே. நாள் என ஒன்று போல் காட்டி உயிர் ஈரும் வாழது உணர்வார் பெறின். அடே, தினசரி நீ நாள்காட்டியிலே கிழிக்கிறது நாள் இல்லைடா, அது உன் உயிரை குடிக்கும் வாள். அதனால நிலையாமையை உணர்ந்து புத்தியோட பொழைச்சிக்கோ. வீட்டுக்கும் நாட்டுக்கும் சமுதாயத்துக்கும் உனக்கும் பயனுள்ள வகையில் உன் ஒவ்வொரு நாளையும் பயன்படுத்துன்னு புத்தியில் உரைக்கிற மாதிரி எடுத்து சொல்லிட்டீங்க. நன்றி வள்ளுவரே. இந்த பகுதி உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் பகிருங்கள். தொடர்ந்து திருக்குறள் தெளிவோம் பகுதியை கேட்க பாரத மணித்திருநாடு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.